வெற்றிவேல் வீரவேல் சிவதாரா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சமீப காலமாக மிகவும் ட்ரெண்டிங்கான ஒரு கண்டென்ட் என்னன்னா முருக பக்தர் மாநாடு. இந்த மாநாட்டுக்கான விரிவான தகவலை வந்து இப்போ நம்ம சேனல் மூலமாக பார்ப்போம். இந்த மாநாடு இந்துக்களோட பக்தி எழுச்சியை தூண்டும் விதமாக தான் இருக்குமே தவிர அரசியல் சார்ந்து அமையாதுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது போக இது வந்து அரசாங்கம் நடத்துகிற மாநாடு இல்லை, இந்துக்களை பாதுகாக்கிறதுக்குன்னே நிறைய இயக்கங்கள் எல்லாம் இருக்குது. அதுவும் நம்ம குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் என பல்வேறு தொண்டு நிறுவனங்களும் வந்து செயல்பட்டு வருது. இந்த மாநாடு நடக்காமல் இருக்கிறதுக்கு பலரும் பல விதமான எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி நடக்குதுன்னா முருகனோட அருளால் மட்டும்தான் நடக்குதுங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், தடைகளை தகர்ப்பான் தகப்பன் முருகன் அப்படின்னு. தமிழ் என்றாலே முருகன். அப்போ உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கு அறுபடை வீடுகளின் தரிசனம் என்பது ஒரு வாழ்வோட முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். பக்தர்களோட காணிக்கை மூலமாக பல்லாயிரம் கோடி வருமானம் வருகின்ற போதும் அறுபடை உட்பட பல ஆயிரம் கோயில்கள் நம்ம தமிழகத்தில் இருந்தும் அது வந்து கேட்பாரற்று கவனிக்கப்படாமல் இருக்குது. அதே போல கோவில்களை சிதைக்க பலரும் துணிந்து முன் வருகின்றனர். அதுபோல் இதை வந்து நம்ம இந்துக்களாகிய நம்ம தான் தடுக்கணும். ஏன்னா சங்க காலத்துல வந்து பல மன்னர்கள், குறிப்பாக சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் இருந்த ஆட்சி காலத்துலலாம் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கோவில்களை அவங்களோட வரலாறையும் அவங்க எப்படிலாம் வாழ்ந்தாங்கிறத வந்து நம்ம கோவில் மூலமாக தான் எடுத்து இது பண்ணணும் கொண்டு வந்தாங்க. அது மூலமாக தான் கட்டிட க சிற்பக்கலைகள், பண்பாடுகள், ஆன்மீகம், வரலாறு என அனைத்தும் நிறந்த இடமாக இருந்தது நமது கோவில்கள் தான். ஆனால் இப்போ அது வந்து கேட்பாரற்றும் இல்லாமல் இருக்குது. அதான் அதை பாதுகாக்கிறது வந்து ஒவ்வொரு இந்துவோட கடமை. பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் பாதுகாப்பும் இல்லாமல் இந்த காலத்தில் இருக்குது. பக்தர்கள் சொல்ல முடியாத துயரத்தையும் இந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆலயத்து நிர்வாகம் செய்யும் தமிழக அரசும் கோயில் சொத்துக்களையும் புனிதமான மலைகளையும் பாதுகாக்க எந்தவித நடவடிக்கை இன்ன வரைக்கும் எடுக்கல. அதுபோக நமது அனைத்து கோயில்களையும் உலகமே போற்றும் வகையில் வந்து பாதுகாத்து பராமரிக்கப்பட வேண்டியது வந்து ஒவ்வொரு முருக பக்தர்களோட விருப்பமாகும். முருக பக்தர்களும் மட்டும் இல்லை, இந்துக்களோட விருப்பமாக இருக்கும். இது போன்ற பல துயரமான சம்பவங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தினமும் அரங்கேறி வந்துகிட்டு தான் இருக்கு. ஒற்றுமையே பலம் என்னும் வாசகத்திற்கு ஏற்ப தான் வந்து வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற உள்ளது நம்ம முருக பக்தர் மாநாடு. இது முருக பக்தர் மாநாடுன்னு சொல்றதை விட இந்து மக்கள் அனைவரும் வந்து மாநாடுன்னு சொல்லி அனைவரும் நம்ம மாநாட்டில் கலந்து கலந்துக்கிட்டு இந்து சக்தியை வெளிப்படுத்த வேண்டுங்கிறது தான் முக்கிய குறிக்கோள். மாநாட்டில் என்னென்ன நடக்குதுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஜூன் பத்தாம் தேதி முதல் வந்து அறுபடை முருகன் கோவிலை வந்து கண்காட்சியை இடம்பெற வைக்கிறாங்க. அதுபோக அறுபடை முருகன் கோவிலிருந்து வழிபாடு செய்யப்பட்ட வேல் வந்து கண்காட்சிக்கு வருகிறது. அதே மாதிரி கல் கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்குது. நிகழ்ச்சிகள் அனைத்தும் வந்து பக்தர்களோட ஆன்மீக எழுச்சி ஏற்படுத்தும் வகையிலே தான் இருக்கும். ஆன்மீகத்தும் சார்ந்து இருக்குமே தவிர அரசியல் சார்ந்து இருக்காது. பிரபல ஆன்மீகம், அரசியல், திரைத்துறை மற்றும் சமூக சிந்தனையாளர்கள் நம நமது மாநாட்டிற்கு வருகை தர இருக்கின்றனர். கந்தசஷ்டி கவசத்தை நம்மோட சேர்ந்து பல லட்சம் மக்கள் வந்து ஒருமித்த குரல்ல சொல்ல போகிறோம். அப்போ இது ஒரு மிகப்பெரிய பக்தி உணர்வை நமக்குள்ள எப்படி ஏற்படுத்துங்கிறத வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அது போக பிரபலங்களோட ஆன்மீக எழுச்சி உரை நடைபெறுது. தமிழ்நாட்டிற்கே உரித்தான கலைநயமிக்க நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் இப்போ இந்த காலத்தில் அழிந்து வரும் சூழ்நிலையிலையும் நம்ம அதை வந்து அந்த கலை நிகழ்ச்சிகளை மீட்டெடுத்து நம்ம புதுப்பித்து நம்ம கொண்டு வரணுங்கிறது ஒரு நம்மளோட கடமை.
காவடி, பால்குடம், பாத யாத்திரை குழுக்கள் வந்து பக்தி பூர்வமாக வர இருக்கிறாங்க. வாகனங்கள் நிறுத்த சிறந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடிப்படை வசதிகளாக வந்து அனைத்து ஏற்பாடுமே வந்து நம்ம மாநாட்டில் செஞ்சிருக்காங்க. ஃபுட் கோர்ட்டு, உணவு கூடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது போக எல்லா இடங்கள்ல இருந்தும் நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்து எல்இடி திரைகள் மைதானத்தை சுற்றி வைக்கப்பட்டிருக்கு. ஆன்மீகம் மற்றும் இந்து விழிப்புணர்வு நூல்கள் வந்து நம்ம மாநாட்டில் விற்பனைக்கு கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக எழுச்சியை நமக்குள்ள அதிகரிக்க செய்யும் விதமாகவே அமைகிறது இந்த மாநாடு. அது போக ஆகையால் நம்ம ஒவ்வொருவருமே வந்து நம்ம குடும்பத்தோட நம் பகுதி வாழ் மக்களோட கலந்து கொண்டு மாநாடை சிறப்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கணும். இம்மாநாடு மூலமா நம்ம தமிழக தமிழகத்தின் பக்தி சக்தியை வெளிப்பட செய்வோம். அனைவரும் வாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. இது போல மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சிவதாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.